What is the gender of Maggi, male or female? Answer male, because Maggi gets ready in 2 minutes. அது ஆன்சர் தப்புப்பா. ஆன்சர் மேல் கிடையாது, ஃபீமேல். மேகி 2 மினிட்ஸில் ரெடி ஆகும்னு சொல்லும், ஆனால் 10 மினிட்ஸ் மேலே ஆகிடும்.
பயப்படுறியா குமார்?
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
பேபி, இந்த உங்க அப்பா அம்மா கொடுத்துரு.
ஏன்?
நீ தானே உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதம் கேட்ட.
பேபி, எனக்கு உன் மேல இருக்கிற காதல் ரொம்ப பரிசுத்தமானது. அப்புறம் உன் மேல வைக்க போற ஒவ்வொரு டச்சும் சாஃப்ட் டச்சா தான் இருக்கும்.
ஓகே, அப்புறம்
நான் உன்னை ஒவ்வொரு வாட்டி அதை தொடர்றப்போ உனக்கு கம்ஃபர்டா தான் இருக்கும்.
ஓகே,
அப்புறம் பிறக்க போற குழந்தைக்கு.
லக்ஷ்மி, நீ கவலைப்படாத, நம்ம கல்யாணம் கலகலன்னு நடக்கும். அவன் என்னை பார்த்து ஒரு டாட்டா சொல்லிட்டு போயிடுவாடா, அவ்வளவு அழகா இருக்கும்.
அதை வேற நீ பெருமையா சொல்றியாடா?
அப்பா, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
பண்ணுனா வாயிலே பண்ணுவாங்க.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
கைய ஊத்து விட்டு வந்தானே தெரியும்.
அவுத்துறா.
அவுக்கும் போது கடிச்சிடுச்சுன்னா நம்மள வச்சே டெஸ்ட் பண்றானோ.
இப்ப பண்ணு.
பண்ணுனா கையிலேயே பண்ண முடியும். போனை கொடு.
போனை குடுறா.
9 8 7 6 3 வருமா 2 வருமா? 3 வருமா 2 வருமா தெரியலையே. இருங்க, எங்க அம்மா கிட்ட கேட்டு வந்துறேன்.
ஏய் போங்கடா போங்கடா, புடிங்கடா புடிங்கடா போங்கடா.
ஏன் தூக்கிட்டு போறீங்க?
ஒரு ஃபோன் நம்பர் ஞாபகம் வச்சுக்க முடியாதா?
உங்க அண்ணா கிட்ட கேட்டுக்கிட்டா?
அதெல்லாம் தேவையில்ல, இங்கேயே பண்ணு.
ஞாபகம் வந்துச்சு. போனை எடுக்க மாட்டேங்காங்க.
என்ன ஸ்டோரியில போட்டிருக்கிய கிப்லி போட்டோ எவ கூட போட்டிருக்க?
ஏய், அது நீ தாண்டி. எப்படி செம்மையா இருக்க?
என்ன மாதிரியே இல்லையே, மூஞ்சில நல்லா பாலிஷா இருக்கு.
நீ நேர்லயே அவ்வளவு அழகா தான் இருக்க, அதனால தான் அந்த போட்டோல அவ்வளவு அழகா காட்டுது.
பேக்ரவுண்ட்லாம் வேற மாதிரி இருக்கே, எவ கூட போனா?
அது ஏஐ டெக்னாலஜி டி.
அப்புறம் நான் டேக் பண்ணிருக்கணும்ல, ஏன் டேக் பண்ணல?
ஓ, மறந்துட்டேன். இரு, இதோ இப்போ உடனே பண்றேன்.
இல்ல வேணாம் வேணாம், டேக் பண்ணாத இப்போ.
சரி சரி சரி.
வேற 5 போட்டோ எடுத்து அதே மாதிரி பண்ணி ரீல்ஸா போட்டுரு.
ரீல்ஸாவா?
முன்னாடி ஒரிஜினல் போட்டோ போட்டு பின்னாடி எடிட்டட் போட்டோஸ் போடணும்.
எதுக்கு?
அப்பதானே எவ கூட போடுறேன்னு ஊர் உலகத்துக்கு தெரியும். நீ ஏன் கூட போடுறியா இல்ல உன் எக்ஸ் கூட போடுறியான்னு எவளுக்கு தெரியும்.
நீ என்ன சந்தேகப்படுறியா? இரு, ரீல்ஸ் தானே, இப்போ உடனே போடுறேன் பாரு, இதோ போடுறேன்.
போடு, நான் பாக்குறேன்.
முத்தே மணியே
ரொம்ப பிடிச்ச நடிகர்னா யார்?
விஜய் தான்.
இப்போ ஏதாச்சும் ஒரு டைலாக் சொல்லலாமே. சொல்லலாம் ஏதாச்சும் ஒரு.
பாட்டாச்சு பாடுறேன்.
சரி, பாட்டு பாடுறியா?
நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும், அக்குள்ள முடி இருக்கும், அது மூந்து பார்த்தா நாத்தரிக்கும், அது நக்கி பார்த்தா உப்பு பறிக்கும். அதான் எனக்கு தெரியும்.